பாய் நம்மால காட்டுது. அதார முதல் மாட்டார். பாய் பின்னாடி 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 பின்னாடி. அப்பா
அந்த வீட்டுக்குள்ள இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
பாய் ஹீல் பண்ணலாம் பாருங்க. மேல டவுனு. நான் ஹீல் பண்றேன், நான் ஹீல் பண்றேன், ஹீல் பண்றேன், நான் ஹீல் பண்றேன். பாய் ஒரு எனிமி உள்ள உட்காந்துருக்கேன். ஐயோ போட்டா.
ஏதாவது சொல்லுடா.
அவன் வெளியே போக கூடாது ஐயா. நில்லுங்க எல்லாரும் நில்லுங்க, இங்கேயே நில்லுங்க. அவன் வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முட்டை என்னென்ன இருக்கோ மொத்தத்தையும் போடுறாங்க.
மனசாட்சி
ஐயோ சைலன்சர் ஆகிட்டே வந்துருக்கு பாரு. அந்த சைலன்ஸ் மட்டும் எடுத்து கொடுக்குறீங்களா யாராவது?
ஆ சரி. எங்க இருக்கு?
இங்க வாங்க, இங்க வாங்க, தனியா வாங்க, தனியா வாங்க, இங்க வாங்க. சைலன்ஸ் மட்டும் எடுத்து கூடியா. ஸ்கேருக்கு வச்சு இருக்கு. ஸ்கேருக்கு இதான் கரெக்டு. லெஃப்ட்ல ஒருத்தருக்காங்க.
ப்ரோ, நீங்க போ. ஆஹா.
எங்க எனிமையா?
இல்ல இல்ல, இங்க இல்ல, இங்க இல்ல. நான் வச்ச நண்பன் நானே அடி வாங்கிட்டேன்.
வெக்கமா இல்லை. பிளாக் ப்ரோ, நீங்க மட்டும் எங்க ப்ரோ தனியா விளையாடிக்கிட்டு இருக்கீங்க? என்ன 8 க்ளோவால் வருது, இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போறத. முதல்ல நம்ம உள்ளே போயிடுவோம், ஹேங்கருக்குள்ளேயே போயிடுவோம்டாப்பா. அதுக்கப்புறமா நம்ம அடி வாங்கிக்கலாம் தனியா. இப்போ இங்கே எனிமி இருக்காங்க போல என் பக்கத்துல. ஐயோ சோலோ டேர் பாரு, ஒருத்தன் முடிச்சிட்டாயா.
பிளாக்ல க்ளோவா?
ப்ரோ, அந்த வால்ல எனிமியா?
ஆமா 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 ஆமா. அந்த க்ளோவால் போட்டிருக்கான், அந்த க்ளோவால் போட்டிருக்கான் அவன். ஐயோ, நம்மளுக்கு தான் சோடு. தைரியமா சோலோ டேர் போட்டு சுத்தி நிக்கிறானுங்க போலே அவனுங்க. பை, இங்க ஒருத்தன் வந்திருக்கான்.
கார்.
நைஸ். ஏன் சத்தம் மூச்சு பேச்செல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்காளி அங்காளி அங்காளி.
பாட்டு வந்துடுறேன். அவ்வளவுதான்.
எங்க அடிக்கிறீங்க?
சொல்றாங்க.
Page.
எங்க இருந்து அடிச்சாங்க தெரியல.
Wipe out.
அட பாவத்தை, சைலண்டா ஒரு கில்ல அடிச்சுட்டு ஊர் பக்கம் ஓடிடலான்னு பார்த்தா அடிச்சுட்டாங்களே.
லாஸ்ட் டைம் டப்பு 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 டப்பு. ஐயா வணக்கம். நான் நைட் லைவ்ல இருக்கும்னு நினச்சிட்டு நைட்டு வந்து.